பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என ஜெயலலிதா எடுத்த கொள்கை முடிவிற்கு மாறாக மீண்டும் கூட்டணி வைத்து விட்டோமே என்ற மன உறுத்தல் தங்களுக்கு உள்ளதாக செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார்.
மதுரை துவாரிமான் அருகே நாகதீர்த்தத்தில் உள்ள ஓடையின் குறுக்கே 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பாலம் கட்டும் பணியை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜெயலலிதாவின் கொள்கைக்கு மாறாக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது தங்களுக்கு மன உறுத்தலாக உள்ளதாக வேதனை தெரிவித்தார்.
எங்களை பொறுத்தளவுக்கு எங்கள் அம்மா எடுத்த முடிவில் இப்போ நம்ம தவறு செஞ்சிட்டோமோன்ற ஒரு இது இருக்குது. ரெண்டாவது, மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாக வந்து பாரதிய ஜனதாவை ஏற்றுக்கொள்ள விரும்பலை.
எத்தனை தேர்தல்கள் வந்தாலும் மதவாதத்தை முன்வைக்கும் பாஜகவால் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியாது என விமர்சித்த செல்லூர் ராஜு, மக்களவைத் தேர்தல் வாக்குகளை வைத்து தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துவிட்டது என கூற முடியாது என குறிப்பிட்டார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க முன்வந்தால் கட்சித் தலைமை ஆலோசிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.